வணக்கம் என் பெயர் துரைராஜ் நான் பெரியார் தொண்டன் திராவிடர் கழகத்தை சேர்ந்தவன் தங்களுடைய நிகழ்ச்சியை சென்ற ஆண்டும் கண்டு கழித்தேன் மிகவும் நல்ல முயற்சி தைரியமான முணர்ச்சி நியாயமான உங்கள் நம்பிக்கைகள் எப்படி இருந்தாலும் நீங்கள் தைரியமாக மற்றவர்களுக்கு கருத்தையோ கேள்வியையோ கேட்க சொல்லுகிறீர்கள் இது திராவிடர் கழகத்தில் தந்தை பெரியார் அவர்கள் நடத்திய முறை இதோடு ஒரு சிறிய கேள்வி இறைவன் தான் உலகத்தில் பெரியவன் இறைவன் சர்வ உள்ளவன் எல்லையற்ற அருளாளன் மிக பெரும் கருணை உள்ளவன் என்று சொல்லிவிட்டு நீங்கள் ஆரம்பத்தில் பேசும்போது கூட சாந்தியும் சமாதானமும் இங்கு நிலவட்டும் என்று சொன்னீர்கள் ஆனால் உலகம் ஏற்பட்டதோ அன்றிலிருந்து இன்று வரை சாந்தியும் இல்லை சமாதானமும் இல்லை மனித வருத்தம் ஒருவனை ஒருவன் அடித்து சாப்பிட்டிருக்கிறது ஏவாளுக்கு பிறந்த பிள்ளைகளே ஒருவரில் ஒருவர் கொன்றிருக்கிறார்கள் அதுபோல மற்ற ஜனத்தொகைகளையும் ஒருவர் ஒருவர் மாற்றுக் கருத்துக்களால் கொலை செய்திருக்கிறார்கள் கருணையுள்ள கடவுள் இதையெல்லாம் ஏன் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் நோய் கிருமிகளை யார் படைத்தது கொசுவையும் மூட்டைப்பூச்சியும் எவர் படைத்தார் எதற்காக படைக்க வேண்டும் அதனால் மக்கள் எவ்வளவு சிரமப்பட வேண்டியிருக்கிறது ஒருவன் நோய்வாய்ப்பட்டால் அவனுக்கு அவளுக்கு மெனக்கட பத்து பேர் வேண்டியிருக்கிறது சமுதாயம் மூர்த்தும் மிகவும் கவலையும் சங்கடத்துக்கு அளாகிறது சர்வையுள்ள வல்லமை உள்ள கடவுள் கொலையையும் கொள்ளையையும் பார்த்துக்கொண்டு கொண்டு இருப்பது ஏன் பின்னால் அவர்களுக்கு தண்டனை அளிப்பது எதற்காக இதை பற்றி தாங்கள் அருள் கூர்ந்து விளக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் அவர்கள் ரொம்ப அழகான கேள்விகளை தொகுத்து ஒரு கேள்விய கேட்டிருக்காங்க நல்லவர் தானே நோயை படைக்கிறாரு கொசுவை படைக்கிறாரு கிருமிகளை படைக்கிறாரு இதனால எவ்வளவு கஷ்டமா இருக்குது இதெல்லாம் ஏன் படைக்கணும் கடவுள் ஒருத்தர் படைக்க கூடாது வெறும் நல்லதுகளாக படைச்சிட்டு போயிடணும் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமா சொல்றீங்க இது வரைக்கும் சாந்தி சமாதானம் உண்டாகல ஒரு தோதம் வெட்டிக்கிறான் குத்திக்கிறான் மனுஷனுக்குள்ளே எல்லாம் நடக்குது இது அவங்களுடைய கேள்வி இது நீங்க நல்லா விளங்கிக்கிறோம் தீல இருந்து எறும்பு வரைக்கும் பாம்பு வரைக்கும் கடவுள் படைச்சிருக்கிறாரு நோயை படைச்சிருக்கிறாரு கேட்டா அதுவும் மனிதனுடைய நன்மைக்கு தான் நோய் என்று ஒன்று வரலன்னு வைங்க அதற்குரிய அறிவை தீர்த்து ஆராய்ச்சி பண்ணக்கூடிய வேலையை மனசு செஞ்சிருக்க மாட்டான் இந்த கிருமிகளும் பாக்டீரியாக்களும் வரலன்னு வைங்க மனிதன் வந்து அந்த மாட்டு வண்டியில தான் இன்னமும் போய்கிட்டு இருப்பான தவிர அவன் வந்து மேலே வளர்வதற்கு அல்ல கடவுள் ஒரு மூளையை கொடுத்திருக்காரு இந்த மூளையை வந்து யூஸ் பண்ணுவதற்கு சந்தர்ப்பங்களை கொடுத்தாதான் அதை யூஸ் பண்ணுவான் மனசன் அப்ப இந்த கொசு வந்து கொசுனால மலேரியா வரும் பொழுதுதான் அதற்கான கிருமிகள் என்ன ஆய்வு பண்ணி அந்த கொசுவை ஜெயிக்கிறதுக்கான வலிமையை மனுஷன் பெற்று அப்படியான மனுஷன் வந்து செய்ய முடியுது பத்தி ஆராய்ச்சி பண்ண தான் தண்ணியை பத்தி ஆராய்ச்சி பண்றான் தண்ணிக்குள்ள எல்லாம் இருக்குன்னு ஆராய்ச்சி பண்றான் காற்றை பத்தி ஆராய்ச்சி பண்றான் காற்றுக்குள்ள என்னென்னா இருக்குதுன்னு ஆராய்ச்சி பண்றான் எது இதெல்லாம் இருந்தால் நம்ம கேடுதல் ஆராய்ச்சி பண்றான் இப்படி ஒரு துன்பங்களை கடவுள் பொழுது அந்த துன்பங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலையும் சேர்த்து மனிதனுக்கு தர்றாரு நீங்க விளங்கிக்கணும் அதாவது நம்மள வந்து ஒரு தாக்க வரும்பொழுது நம்ம கிட்ட ஒரு வாளையும் கேடயத்தையும் கடவுள் தந்துடுறாரு வாளையும் கேடயத்தையும் தந்துதான் தாக்க விடுறாரு அப்ப அந்த வாழு கேடயத்தை வச்சு உன்னால் தடுத்துக் கொள்ள முடியும் என்று சொல்லி நம்மள்கிட்ட தந்திருக்கிறாரு நம்ம அதை பயன்படுத்தணுமா இல்லையான்னு பாக்குறாரு மனுஷன் பயன்படுத்தணும் எல்லாத்துக்கும் எதிராக மனுஷன் பயன்படுத்தணும் கொசுக்கு எதிராக பயன்படுத்தணும் பாம்பு இருக்குது பாம்பு எதுக்குன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம் பாம்புடைய விஷம் மட்டும் இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு எவனுக்கு ஆபரேஷன் பண்ண முடியுமா ஆபரேஷன் பண்றான ஆபரேஷன் பண்ணுவதற்கு அந்த விஷம் தேவை இருக்கா இல்லையா அறுத்த உடனே ரத்தம் உரையலேண்டு வைங்க ஆளு காலி ரத்தத்தை உரைய வைக்கணும் உரைய வைக்கிற தன்மை விஷத்துல இருக்குது அதிகமாக போனா ஆள் செத்துருவான் ஒரு அளவுக்கு உரைய வைக்கணும்னு சொன்னா அந்த விஷத்தையே நம்ம மருந்தா கொடுக்கணும் கொடுத்தோம்னா என்னவாகும் ஒரு ரத்தம் அறுத்த இடம் உறைஞ்சிரும் உறைஞ்ச உடனே ஒரு ஆபரேஷன் பண்ணி தைச்சு முடியற வரைக்கும் வேலை முடியற வரைக்கும் அந்த ரத்தத்தை நிப்பாட்டி வைக்கும் நமக்கு விஷம் பாம்பு கொள்ளுதுன்னு நினைக்கிறோம் ஆனா அந்த பாம்பு வந்து கடவுள் படைச்சி இருக்கல சொன்னா எத்தனையோ உயிர்களை நீ காப்பாத்திருக்க முடியாது அப்ப பாம்பு கொத்துறதை மட்டும் நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க அந்த பாம்புக்குள்ள இருக்கக்கூடிய நன்மையை நம்ம இப்ப கவனிக்க மறுக்கிறோம் நன்றிங்கிறோம் நம்ம கேவலமா பேசுறோம் அது சாப்பிடுவது கூட இஸ்லாத்துல தடை செய்யப்பட்டிருக்குது அந்த பன்றியில என்ன நன்மை இன்னைக்கு ஆராய்ச்சி பண்றான் பன்றின்னு ஒண்ணு இருக்க போய் தான் அது என்ன பண்ணுது மனிதனுடைய இதயம் இருக்கு பாருங்க ஹார்ட் இந்த ஹார்ட் ஃபேலியராச்சின்னு சொன்னா பன்றியுடைய இதயம் ஏறக்குறைய மனுஷனுக்கு பொருந்தும் அந்த ஆராய்ச்சில இருக்கு எந்த பிராணியுடைய இதயமும் மனுஷனுக்கு கொறந்தாதான் குரங்குல இருந்து மனுஷன் வந்தான்னு சொல்றான குரங்கு இதயமும் கொறந்தாதான் பன்றியுடைய தான் மனித இதயத்துக்கு ரொம்ப நெருக்கமா வருதான் அதனால பன்றி இதயத்தை மாத்தி மனுஷனை வாழ செய்ய முடியும்கிற ஆராய்ச்சில போய் தொண்ணூறு சதவீதம் வெற்றி அடைஞ்சிருக்கலாம் அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம் பன்றில என்ன நன்மை ஒரு காலத்தில் இல்லாத எத்தனை நன்மைகள் வந்து பிற்காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கணும் பாக்குறோம் நம்ம அப்பம்பாட்டம் காலத்துல வந்து எத்தனை விஷயத்துல நன்மை இல்லைன்னு சொன்னான் இன்றைக்கு என்ன செய்யணும் அது நன்மைதான் அதை ஒத்துக்கிறான் இன்னைக்கு இன்னைக்கு சில கேடுகள் உங்களுக்கு தெரியலாம் இதனுடைய நன்மைகள் வருங்காலத்தில் வரும் எத்தனையோ எயிட்ஸ் கிருமிங்கிறான் இதுல எவ்வளவு நன்மை இருக்க போதோ இந்த கிருமி என்னென்ன வேலை பார்க்க போகுதோ வருங்காலத்தில் கண்டுபிடிப்பான் அவன் மனிதனுக்கு இந்த அறிவை கொடுத்து சில கெட்டதுகளையும் கொடுத்து அதை எப்படி ஃபேஸ் பண்றான் அப்படிங்கிறதுக்கான வழிமுறைகளை கடவுள் தந்திருக்கிறார் ஒன்று ரெண்டாவது மனிதன் வந்து என் வெட்டிக்கிட்டு சாவுறான் வெட்டிக்கிட்டு சாவுறதுக்கு என்ன காரணம் சமையல் ஏற்படுத்த வேண்டியதானே அப்படின்னு கேட்டா அது கடவுளை பொறுத்த வரைக்கும் வெட்டிக்கிட்டு சாவக்கூடாது என்பதற்கு சில வழிமுறைகளை கடவுள் சொல்லி தந்திருக்கிறார் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் சில வழிமுறைகளை உங்களுக்கு சொல்லி தந்துட்டார் அந்த வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணாத காரணத்தினாலதான் வெட்டிக்கிட்டு சாவுறீங்க ஒரு மருந்து எழுதி தர்றாரு டாக்டர் இன்ன முறையில் அதை சாப்பிடணுன்னு சொல்றாரு நீ ஒரு நாளைக்கு நாலு வேளை சாப்பிடணும் வேலைக்கு ரெண்டு மாத்திர சாப்பிட்ணுன்னு சொல்றாரு நான் வந்து அதை சாப்பிடாம பாக்கெட்ல வச்சுக்கிட்டாலும் குணம் ஆகாது அதில் டோஸு அதிகமாக போனாலும் குடமாகாது அந்த டோஸை குறைச்சாலும் குணமாகாது அந்த மருந்தை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தினா தான் குணம் ஆகும் அந்த மாதிரி தான் கடவுள் என்ன செய்கிறாரு வெட்டிக்கிட்டு சாகுறானா ஒன்றும் இல்லை வெட்டிக்கிட்டு சாகுறான்னு சொன்னா வெற்றில உன்னை பிடிச்சி வெட்டி கடவுள் என்ன சொல்றாரு கேட்டா வெட்டுனவன ஒருத்தனை புடிச்சு வெட்டினவனு சொன்னா நாளைக்கு அவன் பயப்படுவான் எவனும் கொல்ல மாட்டான் கொள்ளுவதற்கு யோசிப்பான் ஒரு தலை எடுத்த நம்ம தலை போயிடும் கண்ணை நோண்டிட்டானா கண்ணுக்கு கண்ணு கவர்மெண்ட் செய்ய ஆளாளுக்கு செய்யக்கூடாது ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய என்ன பண்ணணும்னு கேட்டா என்னுடைய பல்ல ஒருத்தன் உடச்சு விட்டான் நூறு ரூபாய் பயன்படக்கூடாது என்னுடைய எந்த பல்ல உடைச்சானோ அதே பல்ல அவனுக்கு உடைக்கணும் கவர்மெண்ட் மூக்குக்கு மூக்கு நாக்குக்கு நாக்குன்னா நாளைக்கு என்ன செய்வான் அடுத்தவனுடைய உறுப்புகளை சேதப்படுத்தும் பொழுது யோசிப்பான் அப்ப கடவுள் வந்து சாந்தி சமாதம் நிலவணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வழிமுறையும் சொல்கிறார் வழக்கும் இந்த பழிக்கு பழி வாங்கக்கூடிய தண்டிக்கக்கூடிய இந்த சட்டம் இருக்கு பாருங்க குற்றவியல் சட்டம் இதுல உங்கள் வாழ்க்கைக்கு உயிருக்கு உத்தரவாதம் இருக்கிறது அப்படின்னு குரான் சொல்லுது அப்ப இன்றைக்கு உள்ள குற்றங்கள் அதிகமாக போறது நீங்க பாருங்க எந்த நாடுகளில் கடும் சட்ட சட்ட திட்டங்களை வச்சிருக்காங்களோ அங்கெல்லாம் குற்றம் குறைவு கம்யூனிஸ்ட் நாடுகளில் குற்றம் குறைவு முஸ்லிம் நாடுகளில் குற்றம் குறைவு சில முஸ்லிம் நாடுகளில் சிங்கப்பூர்ல குற்றம் குறைவு போதப்பூர்ல மரண தண்டனைங்க சிங்கப்பூர்ல ஹெராயின் கடத்திக்கிட்டு போனா மரண தண்டனை கொடுக்குறான் அப்ப அந்த மக்கள் போதைக்கு வசப்படுவாங்களா வசப்பட மாட்டாங்க அங்க அவ்வளவு கடுமையான நடவடிக்கை எடுக்கலாம் அப்ப எங்க எல்லாம் இந்த கடும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறதோ அங்க எல்லாம் குற்றங்கள் குறைவா இருக்குது இது இஸ்லாம் உங்களுக்கு சாந்தி சமாதானம் வேணும் தான் அதுக்கு கடவுள் சொல்ற வழிமுறையும் கடைபிடிக்கணும் வெறுமனே கடவுள் சொன்னவுன சாந்தி சமாதானம் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம முயற்சிக்கு வேலை இல்லாமல் போயிடும் அதனால கடவுள் என்ன பண்றாரு அறிவை கொடுத்து உனக்கு சாந்தி சமாதானம் ஏற்படணும்னு சொன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த மாதிரி சட்டத்திட்டங்களை கடைப்பிடிங்க யாரும் யாரையும் கொல்ல மாட்டான் காந்தி சொன்னார் பாருங்க நபிகள் நாயகத்தை ஒரு பெண் வந்து கேட்கிறாரு ஒருத்தர் முறையிடுறாரு நபிகள் நாயகமே ரெண்டு விஷயத்த குறையா இருக்குது என்னப்பா ரெண்டு விஷயம் ஒன்னு வந்து எப்ப பார்த்தாலும் வழிப்பறியா இருக்குது தைரியமா எங்க போக முடிய மாட்டேங்குது வழிப்பறிக்குள்ள நடக்குது அப்படிங்கிறாரு அடுத்த குறை என்னப்பா வறுமை ரொம்ப வறுமையா இருக்கு பொருளாதார கஷ்டமா இருக்குது அப்படிங்கிறாரு நபிகள் சொன்னாங்க தெரியுமா வலிப்பொருக்குள்ள தானே இந்த இப்ப நிப்பாட்டிடுறேன் இப்படி போயிட்டு காட்டுறேன் அப்படிங்கிறாங்க சொன்னாங்க இனிமேல் ஹல்ரமூத்து ஹல்ரமூத்துன்னா இது அபிசினியாவில் இருக்குது ஹல்ரமூத்து என்ற ஊரிலிருந்து இருந்து ஊர் வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர் அது வரைக்கும் ஒரு பெண்மணி தன்னந்தனியாக பிரயாணம் செய்து போய்விட்டு கற்போடவும் உயிரோடவும் திரும்பி வரக்கூடிய நிலைமையை இதோ ஏற்படுத்திவிட்டேன் அப்படின்னாங்க நபிகள் நாயகன் சொன்னாங்க அன்றைக்கு அமுல் வழிப்பறி செய்யக்கூடிய யாரா இருந்தாலும் சரி மார்கால் மார்கை வாங்கி அவர்களை கொலை குற்ற மரண தண்டனை கொடுக்கிறது சட்டம் போட்டாங்க அதுக்கு பிறகு என்ன ஆச்சு காந்தி ஆசைப்பட்டார் உண்மையான சுதந்திரம் என்னன்னு கேட்டா ஒரு பெண் வந்து ராத்திரி நேரத்தில் கூட்டை விட்டு வெளியே போய் கற்போடு மானத்தோடு திரும்பி வரணும் அதான் சுதந்திரம் அது இன்னைக்கு வரைக்கும் ஏற்படல ஆசைதான் பட்டார் அவரு நபிகள் ஆகியத்திட்ட முறையிட்டு என்ன பண்ணாங்க இந்த இப்போ செஞ்சு காட்டினாங்க செஞ்சு காட்டினாங்க நடைமுறைப்படுத்தி காட்டினாங்க இன்றைக்கு வரைக்கும் ராத்திரில போயிட்டு வரலாம் யாரும் தொட மாட்டான் பொம்பளை வந்து கை பிடிச்சிருக்க மாட்டான் அந்த நாட்டில அப்படி நபிகள் நாயகம் உருவாக்கிட்டு போன அந்த சட்டங்களை ஃபாலோ பண்ணாத காரணத்தினால தான் அமைதியின்மை சண்டை சச்சரவு இருக்கே தவிர அதை நூறு சதவீதம் நம்ம கடைபிடிச்சி காட்டினோம்னு சொன்னா ஐயா சொல்லக்கூடிய அளவுக்கு வெட்டு குத்து சாவுக்கெல்லாம் இடமே இருக்காது அதுவும் அவத்துல